ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இந்த காணொலிக்கு கீழே லிங்க் கொடுத்துருக்கேன். தேவையானவங்க அதை யூஸ் பண்ணி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தலைப்பு என்னவென்றால் கையும் ரேகையும். போர்டுக்கு வந்துடுவோம். கையும் ரேகையும் இப்படி இருந்தால் என்ன பலன்? மூன்றுல இருக்கிறோம். மூன்று அப்ப அது புதுசு புதுவிதமான ஒரு கையை போட்டு அதுக்கு பலன் சொல்லிட்டு வரோம். நீங்க அதை பார்த்தீங்கன்னா உங்க கையை பார்த்து நீங்க நிறைய விஷயம் புரிஞ்சுக்கலாம். இப்ப இந்த கையில புத்தி ரேகை குருமேட்ல இருந்து ஆரம்பிச்சிருக்கு. அதுல திரிசூல அமைப்பு இருக்கு, இறுதி ரேகையும் இருக்கு. அதனால பெரும் பணத்துக்கு சொந்தக்காரராக இருக்கிறார். இவருக்கு சுக்கிர வளையமும் உண்டு. இந்த கையில சுக்கிர வளையம் உண்டு. இவர் ஒரு ஆண், நாற்பத்தி ஒரு வயது. அப்படிங்கும்போது கையும் ரேகையும் இப்படி இருந்தால் என்ன பலன்? மூன்று. புத்தி ரேகை குருமேட்டில் இருந்து திரிசூல அமைப்போடு ஆரம்பிச்சிருக்கு. இருதய ரேகையும் அதாவது சுக்கிர வளையமும் உண்டு. பெரும் பணத்துக்கு சொந்தக்காரர். இப்ப நம்ம கைக்கு வந்துருவோம். ஒரு கையை பார்க்குறோம், ரெண்டு கை, இது லெஃப்ட் இடது, இது வலது கை. இந்த கையை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது பாருங்க. கையை பார்த்தோன்னே எதுவுமே தோணாது, அப்படியே ஏதோ கோடு போட்டு அப்படியே கலாமலான்னு இருக்கிற மாதிரி இருக்கும். முதல்ல எடுத்த உடனே ஆணா பெண்ணா வயது என்னன்னு தெரிஞ்சுக்கிறோம், சரிங்களா? ஒரு ஆண் நாற்பத்தி ஒரு வயது. முதல்ல எடுத்த உடனே ஆயில் ரேகையை பார்க்கணும். ஆயில் ரேகை மிகச் சிறப்பாக இருக்கு, வெட்டு துண்டு இல்லாமல் ஆயில் ரேகை நல்லா இருக்கு. சுக்கிரமேடு நல்லா இருக்கு, சுக்கிரமேடு உயர்வா இருக்கு. நல்லா புரிஞ்சுங்க, இவருடைய கையில் சுக்கிரன் அளவுக்கு அதிகமாக உச்சமாக இருக்கிறார். அதுக்கப்புறம் செவ்வாய் ரேகையும் இருக்குது, சந்திரமேடு நல்லா இருக்கு, செவ்வாய் நல்லா இருக்கு, புதன் நல்லா இருக்கு. மிச்சம் எல்லாமே நார்மலா இருக்கு. அதாவது சூரியன் நார்மலா இருக்கு, சனி குரு இதெல்லாம் நார்மலா இருக்கு. சுக்கிரன் உச்சம், சனி ஆட்சி, செவ்வாய் ஆட்சி, புதன் ஆட்சி, அந்த மாதிரி இருக்கிறதுக்கு இந்த இவருடைய கைரேகைப்படி அந்த மாதிரி இருக்கு. முதல்ல ஆயில் ரேகை நல்லா இருக்கு. ஆயில் ரேகை, புத்தி ரேகை, மித்த விதி ரேகை ரெண்டு கையிலையும் இருக்கு. அதனால குறைஞ்சது எண்பது வயசுக்கு மேல நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம சொல்லிட்டோம். ஆயில் ரேகை நல்லா இருக்கு. சுக்கிர மேட்டை சுத்தி நல்லா ஆயில் நல்லா இருக்கு. சுக்கிரன் உச்சத்துல இருக்கார். அப்ப இவருக்கு நிறைய இது இல்லாம இவருக்கு சுக்கிர வளையமும் இருக்கு. இங்க பாருங்க, இந்த கையிலையும் மேலையும் சுக்கிர வளையம் லைட்டா இருக்கு. இதுல பாருங்க, கீழே நல்லா சுக்கிர வளையம் உங்களுக்கு நல்லா தெரியுது. அதாவது சந்திரமேட்டை சுத்தி சுக்கிரமேட்டுல இருந்து சந்திரமேட்டுக்கு ஒரு ரேகை அப்படி வளைஞ்சு வந்ததுனாவே அது சுக்கிர வளையம் தான் பேரு. இங்க குருமேட்ல இருந்து சனி மேட்டுக்கு, சனி மேட்டை சுத்தி சூரிய மேட்டு வரைக்கும் இப்படி சுத்தி வந்தாலும் சுக்கிர வளையம் தான். இதுவும் வந்து சுக்கிர வளையம் தான். பாருங்க, இங்க சனி மேட்டு ஓரத்துல இருந்து அப்படியே குருமேடு வரைக்கும் போகுது. இந்த பக்கமும் லைட்டா இருக்கு, ஆனா ரொம்ப இல்லை. ஆனா இங்க கீழே பாருங்க, நல்லா கிளியரா தெரியுது. இந்த மாதிரி சுக்கிர வளையமும் இருக்கு. சுக்கிர வளையம் இருந்தால் ஆசை ஒருபோதும் குறையாது. லாஸ்ட் வரைக்கும் பதினெட்டுல ஆரம்பிக்கிற ஆசை அவர் எவ்வளோ நாள் இந்த உலகத்தில் இருக்கிறாரோ அவ்வளவு நாள் எதிர்பாலினத்தின் மேல் ஆசை அதிகமாக இருக்கும், தொடர்பு அதிகமாக இருக்கும், காதல் காமம் ஆசை குறையவே குறையாது. சுக்கிரமேடு அதிகமாக இருந்ததுன்னா கிராண்டா வண்டி வாங்கணும், பெரிய வீடு கட்டணும், நிறைய நிலம் வாங்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதை வந்து முடிவு செய்து அதை முயற்சி செய்து முடிப்பார்கள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். சுக்கிரன் வந்து அந்த வேலையை செஞ்சு வைப்பார். இப்ப இவருக்கு புத்தி ரேகையை பாருங்க, ரெண்டு கையிலையுமே புத்தி ரேகை குருமேட்ல இருந்து ஆரம்பிச்சு நேரா போகுது. இங்க வந்து திரிசூல் அமைப்போட குருமேட்ல இருந்து லெப்ட் ஹேண்ட்ல திரிசூல் அமைப்போட குருமேட்ல இருந்து புத்தி ரேகை ஆரம்பிக்குது. இந்த ரேகையும் புத்தி ரேகை இங்கே குருமேட்ல இருந்து ஆரம்பிக்குது. இடது கையிலையும் திரிசூலத்தோட புத்தி ரேகை ஆரம்பிக்குது. நல்ல சிறப்பான அமைப்பு. புத்தி ரேகை குருமேட்டில் இருந்து ஆரம்பித்தால் ஒரு தலைமை பொறுப்புக்கு, ஒரு தலைமை தாங்கக்கூடிய ஒரு பெரிய செக்டார்ஸ்க்கு இவர் தலைமை வகிக்கக்கூடிய ஒரு நல்ல நபராக பணம் அதிகமாக வரும். பணத்தை சம்பாதிக்கக்கூடிய குருமேட்டில் இருந்து இந்த புத்தி ரேகை திரிசூல அமைப்போடு வருவதால் ரெண்டு கையும் பார்க்கணும். நான் நல்லா புரிஞ்சுக்க, எப்பயுமே ரெண்டு கையும் பார்த்தா நான் பலன் சொல்வேன். அதனால புத்தி ரேகையும் இங்க குருமேட்டில இருந்து ரெண்டு கையிலையுமே புத்தி ரேகை வருது. இருதய ரேகையை பாருங்க, ரெண்டுமே குருமேட்டுக்கு போகுது. இதுலயும் குருமேட்டுக்கு போகுது, இதுலயும் குருமேட்டுக்கு போகுது. இதுல கொஞ்சம் நீளமா போகுது, இதுல கொஞ்சம் கம்மியா குருமேட்டுக்கு போகுது. குருமேட்டுக்கு இருதய ரேகை செல்கிறது, கிளையோடு இருக்கிறது, இங்கேயும் கிளையோடு இருக்கிறது. நல்ல ஒரு அன்பு, ஆசை, பாசம், இருதயம் நல்லா இருக்கு, சுத்தமா இருக்கு, அன்பா இருக்கு, ஆசையா இருக்கு, பாசமா இருக்கு. புத்தி ரேகை குருமேட்ல இருந்து போயிருக்கனால ஒரு தலைமை பொறுப்பு, தலைமை பண்பு, அதன் மூலமாக வருமானம் வருவதற்கு வாய்ப்புண்டு. இது ஒரு அபூர்வ அமைப்பு. எல்லாருக்கும் குருமேட்ல இருந்து புத்தி ரேகை போகாது. புத்தி ரேகை போறது, குருமேட்ல இருந்து புத்தி ரேகை போறது ஒரு தலைமை பண்பு, ஒரு தலைமை பொறுப்பு, அதன் மூலமாக வருமானம், ஒரு எக்கச்சக்கமான பணம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. புத்தியை பயன்படுத்தி வாழ்வில் உயர்வார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் விதி ரேகையை நம்ம பார்க்குறோம். இந்த கையில, அதாவது வலது கையில கீழ இருந்து விதி ரேகை ஆரம்பிச்சு போகுது. ஒரு இருபத்தி ஏழு வயசுல சின்ன ஒரு கிளை மாதிரி இருக்கு. அந்த வயதில் தொழில் விட்டு தொழில், வேலை விட்டு வேலை மாறுவதற்கு வாய்ப்பு உண்டு. மிச்சப்படி தொடர்ந்து வருமானம் வருகிறது. இந்த கையில பார்த்தோம்னா சந்திரமேட்டில இருந்து விதி ரேகை ஆரம்பிச்சு போகுது. சந்திரமேட்டில இருந்து விதி ரேகை ஆரம்பிச்சு போனா வெளிநாடு, வெளியூர், வெளிதேசம், அதாவது குறைஞ்சது அவங்க பிறந்த இடத்துல இருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் தள்ளி, இன்னும் சொல்ல போனால் வெளிநாட்டுல கூட போய் நல்லா செட்டில் ஆகி நல்லா வருமானம் சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த கையில கீழே இருந்தே ஆயுத விதி ரேகை போகுது. இந்த விதி ரேகை, அதாவது இடது கையில விதி ரேகை சந்திரமேட்ல இருந்து ஆரம்பிச்சு போகுது. அப்படிங்கும்போது இவர் ஃபாரின்ல போயிட்டு நிறைய சம்பாரிச்சு நல்ல ஒரு தலைமை பண்புல தலைமை பொறுப்புல இருந்து நிறைய சம்பாரிச்சிருக்காரு அப்படிங்கிற சொல்லலாம். இவருடைய கையிலே ஐம்பத்தி ரெண்டு வயசுக்கு மேல சூரிய ரேகை ஆரம்பிக்குது. சூரிய ரேகை ஆரம்பிச்சாலும் ஒரு ஐம்பதுல இருந்து எழுபதுக்குள்ளார ஒரு கிராஸை யாராவது கெடுதல் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதன் மூலமாக புகழ், பணம் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. அப்படிதான் நம்ம நினைக்கிறோம். இந்த கிராசிங் வரும்போது சூரிய ரேகையில கிராசிங் வந்ததுன்னா அந்த வயதில் வயதை கணக்கு பண்ணணும். அந்த வயதில் உங்களுக்கு புகழ் மங்கக்கூடிய அளவுக்கு யாராவது ஒரு கெடுதல் பண்ணுவதற்கு வாய்ப்பு உண்டு, கிராசிங் பண்ணுவாங்க. அதே மாதிரி இங்க சந்திரமேட்ல இருந்து விதி ரேகை போயிருக்கனால ஃபாரின்ல போய் நிறைய சம்பாரிச்சு நல்ல வாழ்க்கை நல்ல ஒரு செட்டில் ஆகி நிறைய கோடிக்கணக்கான ரூபாய்க்கு இடம், வீடு, சொத்து, சுகம் இதெல்லாம் வாங்கிட்டார். அவருடைய இல்லறத்தை பார்க்கும் பொழுது அவருக்கு சுக்கர வளையத்தையும் பார்க்கணும். சுக்கர வளையம் இல்லற மன்மத மேட்டை பார்க்கும்போது ரெண்டு தாரம் தோணுது. ஒரு தாரம் லவ் பண்ணி ஃபெயிலியர் ஆயிடுச்சு, கல்யாணம் வரைக்கும் வந்து நின்று போயிடுச்சு. அதுக்கப்புறம் பொண்ணு இருபத்தி ஏழு வயசுல திருமணம், இருபத்தஞ்சு டு இருபத்தி ஏழுல திருமணம் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. நல்ல திருமணம் அரேஞ்ச் பண்ணி நல்லா திருமணம் பண்ணி நல்லா இருக்காரு. குழந்தைங்களை பார்த்தா இங்க பாருங்க, சந்திரமேட்டுக்கு சைடில் பார்த்தீங்கன்னா குழந்தை ரெண்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கூட பிறந்தவங்கன்னு பார்த்தா ரெண்டு மூணு பேர் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இன்னும் சொல்ல போனா பெண்கள் தொடர்பு அதிகமாக இருக்கிறது, நட்பு அதிகமாக. தொடர்புனாவே நான் சொல்றதை நல்லா புரிஞ்சுங்க. சுக்கிர வளையம் இருந்தால் ரெண்டு கையிலும் சுக்கிர வளையம் இருக்கு, இங்கேயும் மேலேயும் லைட்டா சுக்கிர வளையம் இருக்கு. சுக்கிர வளையம் இருந்தால் எதிர்பாலினத்தின் மேல் ஒரு ஈர்ப்பு இருக்கும். எப்பயுமே எதிர்பாலினத்தை ஆசையா அன்பா நடத்துவதற்கு வாய்ப்பு உண்டு. காதல், காமம் அது மாதிரி பெருக்கெடுத்து ஓடும். அதாவது தண்ணி ஒரு கிணத்துலையோ இல்லை போர்ல தண்ணி ஊறுது பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஊற்று எடுத்து ஓடக்கூடிய அளவுக்கு காதல் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். இப்போ சந்திரமேட்லேருந்து விதிரேகை ஒன்று, இதில் வந்து விதிரேகை ஒன்று. இப்போ இந்த சந்திரமேட்டு விதிரேகைனாவே லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. லவ் அதிகமாக இருக்கும். சந்திரமேட்டில் விதிரேகை ஆரம்பித்தா லவ் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் மன்மத மேட்டை பார்க்கணும். மன்மத மேட்டில் ரெண்டு ரேகை இருக்குது. அப்படிங்கும்போது இவருக்கு காதல் அதிகமாக இருந்தது, தொடர்பு அதிகமாக இருந்ததுன்னு நம்ம சொல்லிடலாம். நல்லா பார்த்துங்க, திரும்ப ஒரு தடவை நான் சொல்லிடுறேன்.
ஆயில் ரேகை நல்லா பிரமாதமாக இருக்குது ரெண்டு கையிலையும். செவ்வாய் ரேகை இருக்குது, சுக்கிரமேடு ரெண்டு கையிலையும் நல்லா பிரமாதமாக இருக்குது. அப்போ ஆயில் பலமாக இருந்தது. புத்தி ரேகை குருமேட்ல இருந்து ரெண்டு கையிலையும் ஆரம்பிச்சிருக்கு. புத்தி பலத்தால் வாழ்வில் உயர்ந்தார்னு சொல்லலாம். இன்னும் சொல்ல போனால் புத்தியில் திரிசூல அமைப்பு இருக்குது, குருமேட்ல இருந்து ஆரம்பிச்சிருக்குது. நல்ல புத்தி, நல்ல சிறப்பான புத்தி, ஆன்மீக ஈடுபாடும் அவருக்கு கொஞ்சம் இருந்தது. இவர் புத்தியை கொண்டு வாழ்வில் உயர்ந்தார். இன்னும் சொல்ல போனால் சதுரம் முக்கோணம்னா கையில இருக்கு. இங்க பாருங்க, இந்த கையில ஆரோக்கிய ரேகையும் இருக்கு. ரெண்டு கையிலையுமே ஆரோக்கிய ரேகையும் இருக்கு. ஆரோக்கிய ரேகை டபுளா இருக்கு. அதாவது இச்சா ரேகைன்னு சொல்லுவோம். ஆரோக்கிய ரேகைக்கு பக்கத்துல ஒரு ரேகை இருக்கனால உடம்பு நல்லா பலமா இருந்தது, நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது. இந்த இச்சா ரேகை இருந்ததுன்னா உடல் பலம் ஆரோக்கியமா இருக்கு. ஒரு கையிலையும் ரெண்டு கையிலையுமே புத்தி ரேகை வெட்டுது. அப்படிங்கும்போது இவருக்கு ஜோதிடம் தெரிந்திருக்க வேண்டும். ஜோதிடத்தில் அதிக நாட்டம் இருக்கணும். ஒரு சில பேருக்கு ஒரு சில பேருக்கு ஜோதிடராக கூட இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் ஜோதிடம் தெரிஞ்சிருக்கணும் அப்படி வச்சுக்கணும். ரெண்டு கையிலையும் ஆரோக்கிய ரேகை போய் வெட்டுது. புதன் மேட்டுக்கு போகக்கூடிய ரேகை ஆரோக்கிய ரேகை. அது ஒரு ரேகை இருந்ததுன்னா ஒன்றும் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, செரிமான கோளாறு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நிறைய சாப்பிட்ருவாங்க, சாப்பிடும்போது இந்த செரிமான பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தது இன்னும் ஒன்று, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை கூட வருவதற்கு. ஆக மொத்தம் ஏதோ ஒரு வியாதி இருக்குதுன்னு அர்த்தம். இவருக்கு இரண்டு, ஒரு கையில் இச்சாரேகையும் சேர்ந்து இருக்கிறதுனால உடல் பலமாக இருந்தது, உறுதியாக இருந்தது, உற்சாகமாக இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இவர் கையை பாருங்கள், ஆயுள் ரேகை நல்லா இருக்கு, புத்தி ரேகை குருமேட்ல இருந்து இருதய ரேகையும் குருமேட்டுக்கு போகுது. விதி ரேகை ஒரு கையில கீழே இருந்து ஆரம்பிக்குது. இங்க அவருக்கு அதற்கு சொந்த வரும், அதாவது பூர்வீக சொத்தும் இருக்கிறது. இவருக்கு இவர் சம்பாதிச்சு நிறைய சொத்து வாங்கியிருக்கார் அப்படிங்கிறத சொல்லலாம். கையில பாருங்க, சதுரம் இருக்கிறது, முக்கோணம் இருக்கிறது, இதுவும் சேர்ந்து ஒரு முக்கோணம் பாருங்க. புத்தி ரேகை, விதி ரேகை, ஆரோக்கிய ரேகை சேர்ந்து ஒரு முக்கோணம். அதே மாதிரி ஆயுள் ரேகை, புத்தி ரேகை, ஆரோக்கிய ரேகை இது சேர்ந்து ஒரு பெரிய முக்கோணம். இந்த முக்கோணம் அமைப்பு அமைவது ஒரு அபூர்வமான அமைப்பு. பணம் படைத்தவர்களுக்கு, செல்வம் படைத்தவர்களுக்கு, அளவுக்கு அதிகமாக பணம் இருப்பவர்களுக்கு அமையக்கூடியது இந்த முக்கோண வடிவு. இது ஒரு தெய்வீக ஒரு ரேகை. இந்த ரேகை இருந்தால் பணம், பதவி, பட்டம் அதிகமாக இருக்கும், செல்வ செழிப்போடு வாழ்வார். சூரிய ரேகையும் இருக்கிறது. ஐம்பத்தி ரெண்டு வயசுக்கு மேல சூரிய ரேகையும் இருக்கிறது. அப்ப ஐம்பத்தி ரெண்டு வயசுக்கு மேல சூரிய ரேகை வர்றதுனால இவருக்கு நல்ல செல்வ செழிப்பு. ஐம்பத்தி ரெண்டு வயசுக்கு மேல ஓஹோன்னு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மூணு மடங்குக்கு மேல வருமானம், செல்வ செழிப்பு, பேர், புகழ், செல்வம், செல்வாக்கு எல்லாமே அதுக்கு மேல இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த கையை பாருங்க. முதல்ல எடுத்தோன்னா வயது என்ன, ஆனா பெண்ணான்னு பார்த்துடணும். ஆயில் ரேகையை பார்க்கணும், ஆயில் எப்படி இருக்கு. அதே மாதிரி ஆயிலை கனெக்ட் பண்ணும்போது புத்தி ரேகை, இருதய ரேகை, விதி ரேகை இதையும் பார்த்து ஆயில கணக்கு பண்ணணும். கணக்கு பண்ணும்போது குறைஞ்சது எண்பது வயசு மேலே சந்தோஷமா இருக்காருன்னு சொல்லிட்டோம். அதே மாதிரி புத்தி ரேகை ரெண்டு கையிலையும் குருமேட்டிலேருந்து ஆரம்பிக்கிறது மிக பெரும் தலைமை பொறுப்பு, அதன் மூலமாக வருமானம். இறுதி ரேகையும் குருமேட்டுக்கு போகுது. சூரிய ரேகை ஐம்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே இருக்கு. ஒரு கையில விதி ரேகை சந்திரமேட்டிலேருந்து ஆரம்பிக்குது, ஒரு கையில விதி ரேகை கீழே இருந்து ஆரம்பிக்குது. அவர் பூர்வீக சொத்தும் இருக்கு, அவர் சம்பாதிச்சு நிறைய சொத்தும் வாங்கியிருக்காருங்கிறதுக்கு சதுரமும் எடுத்துக்காட்டு. அதே மாதிரி அவருக்கு ஆரோக்கிய ரேகை இருக்கு, இச்சா ரேகையும் இருக்கு. இது மாதிரி கையை பார்த்த உடனே நல்ல ஒரு முடிவுக்கு வரணும். இவர் பெரிய பணக்காரராக இருக்கிறார், தொழிலதிபர் மாதிரி பெரிய பணக்காரர். இவருக்கு நிறைய பணம் இருக்கிறது, வண்டி வசதி வாகனம் சொத்து சுகம், ஃபாரின்ல போய் நிறைய சம்பாதிச்சு லைஃப்பை செட்டில் பண்ணிட்டார், நல்லா இருக்கார். மனைவி, ஒரு மனைவி ஒரு காதல் நிறைவேற பயிற்சி, ரெண்டு குழந்தை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்படி தான் நம்ம கையை பார்க்கணும். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கையை. இப்போ இது குருமேட்லேருந்து புத்தி ரேகை ஆரம்பிக்குது. குருமேட்டுக்கு நல்ல ஒரு இருதய ரேகை போகுது. அவருக்கு திரிசூலமும் இருக்கிறது, கையில் திரிசூலமும் இருக்கிறது, புத்தி ரேகையில் திரிசூலமும் இருக்கிறது. அதனால சிறந்த புத்தி, புத்தி பலமாக இருந்து புத்தியினால் நல்ல வாழ்க்கையை நல்ல செம்மையா கொண்டு போய் நல்ல பணம் படைத்தவராக இருந்தார். நம்ம கையை பார்க்கும்போது முதல்ல விதி ரேகை இருக்கணும், சூரிய ரேகை இருக்கணும். இந்த விதி ரேகை இருந்து சூரிய ரேகை இல்லாமல் இருந்ததுன்னா பிரச்சனை. சு இந்த கையில பொறுத்தவரை சூரிய ரேகையும் இருக்கு, விதி ரேகையும் இருக்கு. ஐம்பத்தி ரெண்டு வயசு ஆகும்போது டாப் பொசிஷனுக்கு டாப் கீர் போட்டு நல்ல பெரிய லெவலுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்படிதான் நம்ம கையை ஆராய்ச்சி பண்ணணும். விதி ரேகையும் இருக்கணும், சூரிய ரேகையும் இருக்கணும். சூரிய ரேகை இல்லை என்றால் அளந்துதான் பணம் வரும். அதாவது விதி ரேகை இல்லை என்றால் சூரிய ரேகை இருந்ததுன்னா அதாவது அதுவும் பாதி தான் பணம் வரும். ரெண்டும் இருக்கணும். அது ரெண்டும் ரயில்வே ட்ராக் மாதிரி, ரெண்டு ட்ராக் இருந்ததுன்னா வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு வர முடியும் அப்படிங்கிறது மாதிரி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நம்ம கையை பார்த்துட்டு இப்படி தான் இது பண்ணணும். இந்த டிஃப்ரெண்ட்டான கைகளை இப்போ பார்க்க போகிறோம், பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இப்படியும் கையும் ரேகையும் இப்படி இருந்தால் என்ன பலன், மூன்றாவது பகுதியில் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். டிஃப்ரெண்ட்டான கைகளை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். வாழ்க்கையில நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரு நபரின் ஆணுடைய கையை பார்த்துருக்கோம். இதே மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட்டான கையை பார்க்குறோம். பார்க்க பார்க்க தான் உங்களுக்கு நிறைய விஷயம் புரியும். இது வந்து உங்களுக்கு பாடம் எடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு கைரேகை பாட வகுப்பு. இதனால் இதை மாதிரி பாருங்க, பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.